நீ உன் பிள்ளைகள் வாழ்வதற்கு பெரிய வீட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் அதே பிள்ளைகள் வாழ்வதற்கு நல்ல நாட்டை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ காரை காசை சேர்த்து வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் சுவாசிக்க அதே பிள்ளைகளுக்கு நல்ல காத்தை வைத்து விட்டு போக வேண்டும், காற்றை வைத்து விட்டு போக வேண்டும் நினைக்கிறேன். நீ உன் பிள்ளைகளுக்கு தங்கத்தை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறாய். நான் குடிக்க நல்ல தண்ணீரை வைத்து விட்டு போக வேண்டும் என்று நினைக்கிறேன். படிக்க கல்வி, பார்க்க வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமைமிக்க வாழ்வை என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நீ எதன் பக்கம் நிற்கப் போகிறாய்? இதுதான் உனக்கு முன்னால் நிற்பது.